பெரும் நானே கேட்டிருக்கேன். வாங்க
கேள்வி என்னன்னு சொல்லுங்க.
சாமி, பெருமாள்பட்டியிலேருந்து அவர் ஓம் அகத்தீஷாய நமக, ஓம் சிவமகா வாலைச்சித்தரை போற்றி, ஓம் விஸ்வாமித்திர மகரிஷியை போற்றி, பிரபஞ்ச சபை சி- சிவமகா வாலை சித்த சபையை போற்றி.
நீங்கள்
அவர் கேட்ட கேள்வி என்னன்னு ஐயா, நம் பிறப்பின் ரகசியம் என்ன குருவே, எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னு அந்த கேள்வி வைக்கிறது.
பிறப்பின் ரகசியம்னா
ரகசியம் என்னன்னு கேட்டிருக்காரு.
சரி சரி
அதை எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னு கேட்டிருக்காரு.
சரி, அகத்திய பெருமான்ட்டே விட்டுருவோம் அந்த கேள்வியை.
ஓம் அகத்தீஷாய நமக.
உனது வினாவிலே பிறப்பின் ரகசியம் என்ற நிலையிலே என்ன அறிய வேண்டும்? ஏன் பிறந்தோம் என்றா, அல்லது இனி பிறக்கக்கூடாதென்றா?
இனி பிறக்கக்கூடாது,
இனி
இனி பிறவி இல்லாமல் ஒரு நிலை வேண்டும்.
அது நீ வேண்டி நிற்கும் விதம். உன் வினாவிலே நீ கேட்டது உன் பிறப்பின் ரகசியம். பிறப்பிலே ரகசியம் என்பதில்லை. செய்த பலனையோ அல்லது செய்த வினையையோ கழிக்கவே நாம் பிறப்பெடுக்கிறோம் என்பது அனைவரும் அறிந்தது. இப்பொழுது உமது வினாவிலிருந்து ஏன் பிறந்தோம் என்று கேட்கிறாய், அதுதானே? அதுதான் சொல்லிவிட்டேனே.
ஆமாம்.
வேறு
ஏன் பிறந்தோம், இன்னும் பிறக்கக்கூடாது அப்படி சொல்லு.
பிறவாமல் இருக்க வேண்டும் என்றால் சிவசபையை நோக்கி வர வேண்டும், அகத்தியனை காண வேண்டும், சிவமகா வாலை சித்தரின் திருவடியை பற்றி நிற்க வேண்டும். காலையிலே அகத்திய பெருமகனார் உரைத்ததைப் போல் அனைத்தையும் துறந்து நிற்க வேண்டும், அனைத்தையும் துறக்க வேண்டும். அந்நிலையை இன்று நீ அடைந்தாலே உனக்கு பிறவி இல்லை என்பதை அகத்திய பெருமான் திருவடியிலிருந்து ஊர்ஜிதமாக கூறுகிறேன் விஸ்வாமித்திரன். வேறு வினா?
ஆமாம்.
உனது வினாவிற்கான விடை காண வந்துவிட்டாய், இனி உனக்கு பிறவி இல்லை. அதை கண்டு பெரும் செழிப்போடு வாழ்க.
ஓம் அகத்தீஷாய நமக. ஓம் அகத்தீஷாய நமக. பூபாலன் சேலத்திலிருந்து.